நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ உத்தராயண புண்ணிய காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழ். ஆங்கிலம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை உத்திராடம், பின்பு திருவோணம். நாம யோகம் இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை ஐந்திரம், பின்பு வைதுருதி. கரணம் மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மாலை மூணு முப்பதுல மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வாரசூல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, திருவோண நட்சத்திரம். இன்னைக்கு கரிநாள். கரிநாள் அன்னைக்கு நான் ஒரு பரிகாரம் செய்ய சொல்லியிருக்கேன். கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனை அதெல்லாம் தீரணும்னா கரிநாள் அன்னைக்கு, அதுவும் திருவோணமும் கரிநாளும் இணைந்து வர்றதுனால இன்னைக்கு பெருமாளுக்கு கருவேப்பிலை சாதம் செய்து தானம் பண்ணுங்க. இது ஒரு பரிகாரம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் இன்னைக்கு. ஷடசீதி புண்ணிய காலம்னா என்ன, அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஆறு நாற்பத்தி ஒண்ணுக்கு தான் சூரியன் வந்து மிதுனத்துக்கு வராரு. அதனால மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், புதன், குரு பகவான், சிம்மத்தில் அங்காரக பகவானும் கேது பகவானும், விருச்சிகத்தில் மாந்தி பகவான், மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மிதுனத்தில் சனி பகவான், மேஷத்தில் சுக்கிர பகவான். நான் நேற்றைய தினம் வந்து ஒரு வியாபாரத்திற்கான ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அது தேவைப்படுபவர்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அதாவது சிறு வியாபாரி, பெரு வியாபாரி, சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த எந்திரத்தையும், இது வந்து ஒரு மூட்டை மாதிரி, இப்போ நம்ம ஒத்தக்கன் தேங்காய் கொடுத்தோம் இல்லையா, அதே போல் இது சிறியதாக வரும். அதை வந்து கொண்டு போய் உங்களுடைய கல்லாப்பெட்டியில் வச்சு, அது வைக்கும்போது எப்படி வைக்கணும்னா, சுக்கிர ஓரையில் கணவன் மனைவியாக இருந்தால் கணவன் மனைவி, கல்யாணம் ஆயிருந்தால் கணவன் மனைவி இரண்டு பேரும் மகாலட்சுமி வேண்டி கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். கல்யாணம் ஆகாதவங்க இருந்தாங்கன்னா அப்பா அம்மாவை கூப்பிட்டு வச்சு அதை செய்யலாம். சரி, வயசானவங்க வியாபாரம் பண்ணுறாங்கன்னா அவங்களே வந்து இதை வேண்டி வைக்கலாம், தவறு கிடையாது. சரிங்களா? வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இது ரொம்ப விலைலாம் கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப அதிகமான விலை, ஐயாயிரம் ஆகும் பத்தாயிரம் ஆகும்ல, வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூபா தான் இது ஆகும். கொரியர் சார்ஜு ஃப்ரீ தான், கொரியர் சார்ஜுக்கு பணம் கட்ட தேவையில்லை. இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக இது செய்யக்கூடிய ஒரு விஷயன்றதுனால ரொம்ப காசெல்லாம் வாங்காமல் இது செய்யக்கூடிய ஒரு இதுதான் இது. அதனால் அது கூட ஒரு எந்திரம் ஒன்று தருவோம். அந்த எந்திரத்தையும் வச்சு பூஜித்தால் நிச்சயமாக வியாபாரம் சிறப்பாக இருக்கும், பண வரவு வந்துட்டே இருக்கும். இப்போ சடசீதி புண்ணிய காலம்னா என்ன, இது யாருக்கு செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை வணங்க வேண்டிய நாள். ஷடாங்கன் என்றால் சிவன் அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானுக்கு உரிய மாதங்கள் எதுன்னா ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம். இந்த மாதங்கள் பிறக்கின்ற நேர நேரம்தான் சடசீதி புண்ணிய காலம். அந்த வகையில ஆனி மாதம் சிவபெருமானுக்கு விசேஷமான இந்த சடசீதி புண்ணிய காலம் என்பது ஒவ்வொரு வருடமும் இந்த மாதத்தில் வரும். அது வரும்போது சிவசக்தி வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, ஞானிகளின் வழிபாடு, அவங்களுடைய வழிபாடை செய்தால் அருள் பெற்று வருவது தனி சிறப்பு. அதே போல சிவபெருமானுக்கு மிக பிரியமான மேஷம், கடகம், கன்னி, கும்பம் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த நாளில் சிவசக்தியை வழிபடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. இதனால் ஆற்றலையும் மனமகிழ்ச்சியும் தரும். இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை ஆராதனை செய்து வருவது சிறப்பு. இன்றைய தினம் முழுவதும் முடிந்தவரை சிவசிந்தனையோடு இருப்பது இன்னும் நன்று. இந்த நாளில் சிவன் சக்தியிடம் நீங்கள் வைத்த கோரிக்கை அடுத்து வரும் மூன்று சடசீதி புண்ணிய காலத்திற்குள் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்தால் பித்ருக்களின் ஆசியும் உதவிகளும் நிச்சயம் கிடைக்கும். இந்நாளில் திரு என்று தொடங்கும் ஊர்களில் உள்ள சிவன் கோயில்களை வழிபட்டு வருவது சிறப்பினை தரும். உங்க ஊர்ல இருக்கின்ற திருனா இப்போ திருமயம் இருக்கு, திருவானைக்காவல் இருக்கு, திருவண்ணாமலை இருக்கு. அந்த மாதிரி ஊர்ல இருக்கின்ற சிவனை வணங்கும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே போல இன்னொன்னும் செய்யலாம். திராட்சை இருக்கு இல்லையா, அந்த திராட்சை சிவபெருமான் கடவுளுக்கெல்லாம் கடவுள், தேவர்களுக்கெல்லாம் தேவர், மகாதேவர், மகேஸ்வரன். சிவன் எளிமையானவர். சிவனிடம் வரன் வேண்டுவது மட்டுமின்றி அவரிடமிருந்து பல நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். சிவனின் அடிமுதல் முடிவரை நமது வாழ்வியல் குறித்தும் பண்பு நலன்கள் குறித்து சூசகமாக பல விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல சிவன் எளிமையானவராக இருந்தாலும் அவரது உடல் திறன் வலிமையானது, திடகாத்திரமாகவும் இருக்கும். இதன் மூலம் எளிமையானவர்களின் வாழ்க்கைதான் வலிமையாக திடமான நிலைக்கு செல்லும் என்பதை உணரலாம். ஜடாமுடி, நெற்றிக்கண், திரிசூலம், சாம்பல் பூசிய தோற்றம், நாகம், நீலகண்டம், உடுக்கை, கங்கை, கமண்டலம் என அனைத்துமே மனித வாழ்க்கைக்கு பல பாடங்களை கற்றுத் தருகின்றன. நான் என்னும் அகங்காரத்தை விட்டுவிட்டால் உங்கள் மனநிலையும் மற்றும் உடல்நிலையும் மேலோங்கும் என்பதை சிவனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். அதனால இன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த திராட்சையை கொஞ்சம் வாங்கி நைவேத்தியம் பண்ணி எல்லோருக்கும் பிரசாதமாக கொடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. நீங்க என்ன வேண்டுறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். மூன்று சடசீதி புண்ணிய காலத்துக்குள் அது நிறைவேறும் என்பது உண்மை. அதனால இன்றைய தினம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி சடசீதி புண்ணிய காலம் அப்படின்றதுனால உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியும் தர வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, உறவுகள் வழியில மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதே மாதிரி ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். வியாபார சம்பந்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூகம் சார்ந்த நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உத்தியோகத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்கள் செயல்களில் இருந்து வந்த சோர்வெல்லாம் நீங்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம். மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். வெளிவட்டத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படும். சின்ன சின்ன கடன் பிரச்சனைகளை எல்லாம் இன்னைக்கு தீர்க்கக்கூடிய ஒரு நாள். புதிய வண்டி வாகனம் வாங்குவதில் பொறுமை தேவை.
உத்தியோகத்தில் உயர்வான சூழல்லாம் அமையும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள்லாம் மறையும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் நீங்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகளெல்லாம் மறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, நினைத்த காரியத்தில் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். மற்றவர்கள் பேச்சுகளை பொறுமையாக கேட்டு கையாளுங்கள். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். பயணங்களுக்கு பயணங்கள் செய்யும் போது தேவையான ஒரு ஆவணங்கள் எல்லாம் எடுத்து செல்லுங்கள். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். இன்றைய நாள் செலவுகள் அதிகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிசய இசை தெற்கு திசை. அதிசயன் ஒன்றாமன் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு பொறுமையோடு செயல்பாடு இருந்தால் நன்றாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்கார குழப்பங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவியுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். எதிர்பாரா சில வரவுகள் ஏற்படும். சமூகம் தொடர்பான பணிகளில் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். பிரபலங்களின் அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். சமய பணிகளில் பங்களிப்பு அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட நிறநாமன் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அரசால் அனுகூலம் உண்டாகும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள்லாம் ஈடேறும். மனதளவில் புதிய தெளிவுகள் ஏற்பட பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அடுத்த இனத்தவர் மக்களால் ஆதாயம் கிடைக்க வியாபாரத்தில் சில ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். ஒருமைப்பாடு, அதாவது மனசுல ஒரு ஒருமைப்பாட்டு விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். மனதளவில் புதிய விதமான ஒரு கனவுகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும் மாணவர்களுக்கு. அதே மாதிரி கதை, கட்டுரை, எழுத்துத்துறை இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் குழப்பங்கள் இருக்கும். தெளிவோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கனவுகள் பிறக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மனதளவில் திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். எதிர்பார்த்த தன வரவுகள்லாம் சாதகமாக அமையும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். சமூக பணிகளில் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் திறமைக்கான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். பிள்ளைகளின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அமைதியான நடவடிக்கை நிறைய மாற்றத்தை இன்னைக்கு ஏற்படுத்தும். மனசுல ஒரு புதுவிதமான தேடல்கள்லாம் ஏற்படும். கடினமான வேலைகளும் சாதாரணமாக முடிப்பீங்க. தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான சூழல்லாம் ஏற்படும். வேலை ஆட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் சிக்கல்கள்லாம் மறைகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை இன்னைக்கு தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். ஒரு தேடல்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறைய வியாபாரம் தொடர்பான ரகசியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். புதிய நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். உணவு விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். அரசு காரியங்கள்ல கைகூடும். அதே மாதிரி சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடு செய்வது சிறப்பு.
நண்பர்கள் மூலம் வருமான வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைய நாள் அலைச்சலும் இருக்கும், அனுகூலமும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உடல்ல ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டெல்லாம் நீங்கும். உங்களுடைய பேச்சு ஒரு கனிவான பேச்சுக்கள் ஒரு நல்ல மதிப்பை இன்னைக்கு ஏற்படுத்தும். மனசளவில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்பட்டு விலகும். வியாபாரத்தில் மறைமுகமான சில தடைகள் எல்லாம் இருக்கும். அந்த தடைகளெல்லாம் விலகி நன்மை நடக்கும். பொருளாதாரம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். ஜெயம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர் சோர்வெல்லாம் நீங்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர் தடைகள் எல்லாம் விலகும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, ஆடம்பரமான சில விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுங்கள். நினைத்த சில வேலைகளை அலைச்சல்களுக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபார விஷயத்தில் பொறுமை தேவை. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம். அடுத்தவர்களுக்கு உதவும் பொழுது சிந்தித்து உதவி செய்யுங்கள். பழைய கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடி இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள்லாம் குறையும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் மேன்மை அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் பலரின் ஆதரவுகளை பெறக்கூடிய ஒரு தருணம். உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். ஊக்கம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.